அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் பக்கம் இருபதில் ஒய் என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு நான் உயிரெழுத்தாக வைக்க சொல்லியிருக்கேன். ஆறாவது எழுத்தா உயிரெழுத்துக்கு என்னென்ன உச்சரிப்பு இருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஐ இ இ மூணு உச்சரிப்பு வரும். அந்த ஐக்குள்ள உச்சரிப்பு ஐ இ யா போட்டு புள்ளி வச்ச மெய்யெழுத்து இ, இந்த மூணு எழுத்துக்கு வருது. அந்த ஐக்கு வரும். அதனால் ஐக்கு உச்சரிப்பு ஒய்க்கு இருக்கிறனால ஒய்யவும் ஆறாவது எழுத்தாக நான் உயிரெழுத்தாக சேர்க்க சொல்லியிருக்கேன். இப்போ ஐக்கு பாருங்கள், முதல் உச்சரிப்பு ஐன்ற ஒரு வார்த்தை இருக்குது. இ ஒய் இ ஐ எப்படி படிக்கிறேன்? கண். இ ஒய் இ ஐ கண். ஐக்கு பாருங்கள், ஐஸு ஐடியா நிறையா வா வார்த்தை இருக்கும், ஐடியல். ஆனால் இ ஒய்க்கு ஐன்ற ஒரு வார்த்தை இருக்குது. இ ஒய் இ எப்படி படிக்கிறோம்? மூணு எழுத்து ஐ, ஐண்டா கண்ணுன்னு படிக்கிறோம், கண். அதே வார்த்தையில் ஈண்டு படிக்கணும். ஒய்க்கு என்ன சவுண்டு வரணும்? ஈண்டு உச்சரிப்பு ரெண்டு வார்த்தை இருக்குது. இப்போ பாருங்கள், சளி லக்கு ஈ, சளி லக்கு ஈ. சாவுக்கு எஸ்ஓ, லீக்கு எல்ஐ, லாவுக்கு எல்ஓ, இக்குக்கு கியூ. கியூ ஒரு எட்டாவது இக்கு சொல்லி எட்டில் ஒரு இக்கு வருது, கியூ. ஊவுக்கு யூ, ஈக்கு என்ன வருது? கடைசி எழுத்து என்ன எழுத்து? ஒய். அப்போ என்ன இது? இந்த வார்த்தை எப்படி உச்சரிக்கணுமா? சளி லக்கு ஈ அப்படின்னா தனக்குத்தானே பேசிக்கொள்ளுதல், தனக்குத்தானே பேசிக்கொள்ளுதல். அடுத்து இன்னொரு வார்த்தை இருக்குது, காலக்குவு ஈ. காலக்குவு ஈ. ஈக்கு கடைசியில்னா ஒன்று ஒய் வருது. காவுக்கு சிஓ, எல்எல்ஓ லா, இக்குக்கு என்ன வருது? கியூ. ஊவுக்கு என்னது? யூ. ஈக்கு என்ன வந்துடுது? ஒய். காலக்கு ஈ அப்படின்னா சம்பாஷணை, உரையாடல். அப்போ ஒய்க்கு ஐ உச்சரிப்பு இருக்குது, ஈ உச்சரிப்பும் இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த ஒய் போய் ஆங்கில மெய்யெழுத்துக்களுடன் புத்தகங்களோட உயிரெழுத்துக்களுடன் போட்டிருக்க, அது தவறு. உயிரெழுத்துக்களுடன் பிரிண்ட் ஆகியிருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா அந்த கட்டத்தில் ஆங்கில உயிரெழுத்துக்களுடன் ஒய் சேரும்போது அப்படின்னு வருது. ஆங்கில மெய்யெழுத்துக்களுடன் ஒய் சேரும்போது, ஆங்கில மெய்யெழுத்துக்களோட இருபத்தொரு மெய்யெழுத்துக்கள் கூடுதல் மெய்யெழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஒய் சேரும்போது என்ன வருஷ வார்த்தை? ஈ உச்சரிப்பு வார்த்தைகள் வரும். ஈன்ற என்னங்கய்யா? கி சி டி நீ தி நீ பி மீ இ ரி லி வி லி லி டி. அந்த பதினெட்டு ஈ வருஷ வார்த்தைகள் வந்துன்னா ஈ உச்சரிப்புனா கி.
சி நீ டி மீ அந்த உச்சரிப்புக்கு பாருங்க. அது அந்த அந்த என்ன சொல்கிறது, ஈ உச்சரிப்பு வார்த்தைகள் தமிழில். இப்போ பாருங்கள், கேவோட ஒய் சேர்ந்தால் என்ன வரணும்? கேவோட ஒய் சேர்ந்தால் ஈ உச்சரிப்பு வரணும், கீ வரணும். ஏன்னா கேவுக்கு இக்கு. இப்போ மில்க்கு, எம்ஐஎல்கே மில்க்குன்னு என்ன படிக்கிறோம்? பால். அதோட ஒய் சேர்ந்தால் மில்கி. மில்கின்னு என்ன அர்த்தம்? பால் போன்ற. அடுத்து பாருங்கள், ஃபார்மசி. அந்த ஷீக்கு வடமொழி ஷீக்கு சி ஒய் வருது. ஃபா பிஹெச்ஏ ஃபா எம் செவன்டு இர் ஆர் மாவுக்கு எம்ஏ சிக்கு சிஒய். ஏன்னா சிக்கு இசு படிச்சிருக்கோம், இசோட ஒய் சேர்ந்தால் சி உண்டாயிருது. ஃபார்மசி ஏசன்சி வருது பார்த்தீங்களா? அப்போ ஃபார்மசின்னா மருந்து கடை. டிஓட ஒய் சேர்ந்தால் மெலடி, டி இன்னிசை. என்னோட ஒய் சேர்ந்தால் நீ வந்துடும், கம்பெனி வருது பார்த்தீங்களா? கம்பெனி, கம்பெனி ஸ்தாபனம். ஆனால் டிஹெச் இத்து படிச்சிருக்கோம். அப்போ கெல்த்தி ஹெச்இஏ கே இல்லுக்கு எல் டிக்கு டிஹெச்ஒய் டிஹெச் இத்து ஒய் சேர்ந்தால் தீ உண்டாயிருதுங்க. இத்து ஈ தீ அப்படி கெல்த்தி ஆரோக்கியம். நிக்கிட்டலோபிய மாலைக்கண். நிக்கிட்டலோபியா நீக்கு என்ன வந்துருந்தீங்க? என்ஒய் வருது பார்த்தீங்க. என்ன நீண்டா என்இ இருக்குது, என்ஐ இருக்குது, என்ஒய் இருக்குது, என்இஏவுக்கு. அப்போ நாலு இ படிச்சிருக்க அங்கே ஆங்கில உயிரெழுத்துக்களில். அப்போ இன்றைக்கி நிக்கிட்டலோபியாவுக்கு என்ன வரும்? நீக்கு என்ஒய், இக்குக்கு சி, டாவுக்கு என்ன வந்துடணும்? டாவுக்கு DO, பிக்கு பிஐ, யாவுக்கு ஏ. நிக்டலோபியா மாலைக்கண், அதாவது சாயங்காலமான கண்ணு தெரியாது, மாலைக்கண் நிக்டலோபியா. அடுத்து பிரமிடு, பியோட ஒய் சேர்த்தா பி வந்துடும் பார்த்தீங்களா? பிரமிடு ஒரு உருவம். மித்தாலஜி புராணங்கள், மித்தாலஜிக்கு எம்ஒய் மீ மீ உண்டாகுது பார்த்தீங்களா? என்ட்ரி ட்ரீ ட்ரீ என்ட்ரி, ஏவுக்கு இ, இன்னுக்கு என், இட்டுக்கு டி, ரீக்கு என்ன ஒரு ஆர் ஒய், ஆரோட ஒய் சேர்ந்தா ரீ உண்டாயிருது பார்த்தீங்களா? என்ட்ரி வருகை. ஏர்லி, எல்லோட ஒய் சேர்ந்தா லீ, ஏர்லி சீக்கிரமாக. நேவி, நேவி வியோட ஒய் சேர்ந்தா வி உண்டாகுது. நேவி என்னது? கடற்படை, நேவி. பிசிக்ஸ், பிஹெச் இப்போ படித்தோம். If F sound, அதோட ஒய் சேர்ந்தா ஃபி ஃபி உண்டாகுது. எஸ்ஐ சி இக்குக்கு சி, எஸ்ஸுக்கு எஸ் எஸ். பிசிக்ஸ் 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 அறிவியல். சிரிஞ்ச் பாருங்கள், எஸ்ஸோட ஒய் சேர்ந்தா சி உண்டாகுது. சிரிஞ்சு சிரிஞ்சு ஊசி, சிரிஞ்சு ஊசி போடும் கண்ணாடி குழல், ஊசி போடக்கூடிய மருந்து எடுத்து போடுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் சிரிஞ்சு. பாக்கிட்டம் பாக்கிட்டம் பாவுக்கு என்னங்க பிஏ, கீக்கு என்ன வந்துடுமா? சிஹெச் ஒரு இக்கு படிச்சுக்குமா? அப்போ சிஹெச்சோட ஒய் சேர்த்தா கீ உண்டாகுது. பாக்கி டேம் பாக்கி டேம்.
டேவுக்கு டிஇ, இருக்கு ஆர், இம்முக்கு எம். பாக்கி டெர்ம்டா தடித்த தோல் பிராணிகள், தடித்த தோல் பிராணிகளா. அடுத்து ட்ரிச்சி, ட்ரிச்சி நம்ம திருச்சின்டுவோம், இங்கே இங்கிலீஷில் ட்ரிச்சி. அப்போ சிக்கு என்ன வருது தெரியுமா? சிஹெச் இச்சு படிச்சுக்கோமா இங்கே பாருங்க, அதோட ஒய்யை போட்டால் சி உண்டாயிருது. ட்ரிச்சி, அது திருச்சி மாவட்டம். அப்போ என்ன இதுலேருந்து பார்த்தா ஒய்க்கு ஐ உச்சரிப்பு இருக்குது, இ உச்சரிப்பு இருக்குது. இந்த ஐ உச்சரிப்பு பிரகாரமும் இப்போ எம்மோட அந்த ஐ பிரகாரம் எம்மோட ஐ ஒய் போட்டால் என்ன வருது? மை வந்து பார்த்தீங்களா? எம்மோட ஒய் போட்டால் மீ வந்து பார்த்தீங்களா? அதே மாதிரி ஐக்கு இந்த ஈ உச்சரிப்புக்கு ஐயும் பில், பிஐஎல் பில். அதே பிக்கு என்ன ஒன்று, என்ன ஒன்று? பேபி, பிஏ பிஒய் பேபி. பில்லுக்கு பில்லுக்கு ரசீதுக்கு பிஐ போடுறோம், பேபிக்கு பிஒய் வரும் பார்த்தீங்களா? பேபிக்கு சினிமாவுக்கு சிஐ சினிமா, சிலிண்டருக்கு சிஒய். சிக்கு சிஐயும் போடணும், சிஒய்யும் போடக்கூடிய வார்த்தை இருக்குன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா? டிஃப்ரெண்ட்டுக்கு என்ன ஒன்று? Different, D D D different வேறுபாடு. டிஃப்ரெண்ட்டுக்கு டிஐ வரும். டிசென்ட்ரி, இந்த வயிற்றால போடுறது, வயிற்றால போடுறது டிசென்ட்ரி, டிசென்ட்ரி, டிசென்ட்ரிக்கு டிஒய் வரும் பார்த்தீங்களா? ஜிஞ்சருக்கு ஜிஐ வந்துடும், ஜிஞ்சர். வடமொழி இச்சு படிச்சா ஜிஞ்சர், ஜிஞ்சர். ஜிம்னாஸ்டிக்கு ஜி ஒய் வரும் பார்த்தீங்களா ஐயா? ஜி ஒய் வரும் பார்த்தீங்களா? சிம்பிளுக்கு என்ன ஒன்று? எஸ்ஐ. சிம்பிளுக்கு என்ன ஒன்று? எஸ்ஐ. சிலபஸ்க்கு என்ன வந்துன்னு எஸ்ஒய் வரும் பார்த்தீங்களா? டிம்பருக்கு டிம்பருக்கு டிஐ, டிம்பர் மரம். அதுவே டிபிக்கல் ஒரு வார்த்தை இருக்குது, டிபிக்கலுக்கு டிஒய் வந்துடும், டிஒய் வந்துடும். அதே மாதிரி பாருங்கள், விக்டரிக்கு விக்டரி வெற்றிக்கு விக்டரிக்கு விஐ, நேவிக்கு விஒய். விக்கு விஐயும் போடணும், விஒய்யும் போடணும். அதே உச்சரிப்பு அதே மாதிரியே வரும். அதே உச்சரிப்பு என்னது? டைமண்டுக்கு என்ன ஒன்று தெரியுமா ஐயா? டைமண்டுக்கு டிஐ, டைனமோவுக்கு டிஒய். ரெண்டு டை வரும் பார்த்தீங்களா? D I D Y, D D I D Y வந்துச்சு. அதே மாதிரி டைக்கு டிஐ டயன டயமண்டு வைரம், டைனமோவுக்கு டிஒய் போடணும். அதே மாதிரி லைப்ரரிக்கு என்ன ஒன்று? லைப்பு லை லைக்கு எல்ஐ, லையிங் பொய் சொல்கிறது லைக்கு எல்ஒய் வரும் பார்த்தீங்களா?
அதே மாதிரி டைட்டில் டிஐ, டைரண்ட் ஒரு வார்த்தைக்கு டிஒய். தைன் டிஹெச்ஐ தை, இன்னுக்கு என்னு இ குச்சிருப்பு தைன், உன்னை தைன். அதுவே தைராய்டு டிஹெச் ஒய் வந்துடும் தைக்கு. அப்போ தீ தைக்கெல்லாம் ஐயையும் பயன்படுத்தணும் ஒய்யையும் பயன்படுத்தணும்க்கா உங்களுக்கு இந்த வார்த்தை சொல்கிறேனுங்க. அது மூணாவது உச்சரிப்பு பாருங்கள். இருபதாம் பக்கத்தில் யா போட்டு புள்ளி வச்சதுக்கு ஒய் வரணும்ல. ஏண்டா ஒய் வந்து ஈ ஆங்கிலம் மெய்யெழுத்துத்தே கான்சனண்ட்டு. இப்போ பாருங்கள் ஈக்கு வருங்க. அது மூணாவது கட்டத்தில் பாருங்கள் இருபதாம் பக்கத்தில் நெய்வேலி நெய்வேலி அந்த ஈக்கு என்ன வந்துடணும்? Y. Leyland company, bus company Ashok Leyland, அந்த லேக்கு எல்இ, ஈக்கு என்ன வந்துடணும்? ஒய். ஏ இரின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஏ இ ஈக்கு என்ன வந்துடுனாங்க? ஒய். ரீக்கு ஆர்ஐஇ, ஏ இரின்ற கழுகு கூடுங்க, கழுகு கூடு. ஜாய் ஜேஓ ஜாய், ஈக்கு என்ன ஒன்று? ஒய். ஜாயின்ற சந்தோஷம், என்ஜாய் சொல்கிறோம் பார்த்தீங்களா? எம்ப்ளாய்மெண்ட்டு எம்ப்ளாய்மெண்ட்டு அந்த எம்ப்ளாயி வருது உள்ள, அப்போ ஒய் வரணும். ப்ரே பிஆர்ஏ ஒய் ப்ரே பண்ணுறதுன்னா பிரார்த்தனை பண்ணுறது. டிலே கடைசியில் ஒய் வருது, டிலே தாமதிக்கிறது, தாமதம். பிளே பிஎல்ஏ ஒய் பிளே விளையாட்டு, பிளே. டாய் DO டாய், ஈக்கு என்னது? ஒய் பொம்மை. பிஓஒய் பாய் பையன். அப்போ இந்த ஒய் என்ற கூடுதல் ஆங்கில உயிரெழுத்தாக வைக்க சொல்லியிருக்கேன். அதுக்கு ஐ உச்சரிப்பு இருக்குது, ஈ உச்சரிப்பு இருக்குது, யா போட்டு வச்ச புள்ளி வச்ச மெய்யெழுத்தும் இருக்குது. அப்போ இந்த ஒய்யும் போய் ஐ பிரகாரமும் ஈ பிரகாரமும் ஆங்கில மெய்யெழுத்துக்களுடன் சேர்ந்து அந்த ஈ வருஷ வார்த்தை ஐ வருஷ வார்த்தை வந்துடும். ஐ வருஷம்தான் தெரிஞ்சுக்கங்கய்யா, கை my சை டை. ஈ வருஷம்தான் கி மீ சி, இது தெரிஞ்சுக்கணும் தமிழில். ஏன்னா ஐ வருஷம் ஈ வருஷம் சொல்கிறான்னு தெரிய நினைக்கக்கூடாது. ஆ வருஷம்னா கா கா சா டா, ஆ வருஷம்னா கா சா தா அப்படி போடணும். அப்போ இந்த வீடியோக்களை உங்களுக்கு ஒய் என்ற நம்ம சேர்த்துருக்க ஆறாவது எழுத்தான சேர்த்துருக்க விளக்கம் பழைய வரைக்கும் திரும்ப திரும்ப சொல்லி நான் சொல்ல சொல்ல மனசில் வச்சுக்கணும். ஒய் வந்து ஆங்கில உயிரெழுத்து கிடையாது, ஆங்கில மெய் எழுத்து தான். ஆனால் ஒய்யும் ஆங்கில உயிரெழுத்தாக சேர்த்தாத்தே எல்லா வார்த்தையும் படிக்கணும்னு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு விளக்கியிருக்கேன். இதை பார்த்து எல்லோரும் பயன்படுங்க. உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய நல்ல கமெண்ட்ஸ்கள் கொடுங்க. இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இருபத்தோராம் பக்கத்தில் அங்கேருந்து ஆரம்பிக்குது. ஓ என்ற உயிரெழுத்துக்கு, ஆங்கில உயிரெழுத்துக்கு ஓ ஓ அ ஆ சொல்லியிருக்கேன். யா யா யோ யோ அந்த எட்டு உச்சரிப்பு நாளைக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கப்படும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.